Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஒரு நல்ல மிகப்பெரிய ஒரு மன்னர் அரண்மனையில வலம் வந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரே ஒரு நபரை மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கிறார். இது ஃபர்ஸ்ட் கதை. மன்னர் அவரை பார்த்து கூப்பிடுறாரு. இது ஃபர்ஸ்ட் கதை. இரண்டாவது கதை, கோழி பண்ணை ஒருத்தர் வச்சிருக்கிறார். கோழி செத்துக்கிட்டே இருக்குது. ஏன் கோழி செத்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி ஒவ்வொருத்தர்ட்டியா ஒரு விஷயம் கேட்கிறாரு. ஆனா கடைசியா ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்றாரு. சொன்ன உடனே இவருக்கு நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி அப்படி உரைக்குது. இந்த ரெண்டு கதையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க லோன் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு கதை உங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனல் கொடுக்கும், நல்ல ஒரு தெம்பை கொடுக்கும், நல்ல ஒரு ஐடியா அப்படின்றத கொடுக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நான் படித்த நிறையா புக்ஸ் இருக்கு. அந்த புக்ஸில் இருக்கக்கூடிய விஷயங்களை உங்ககிட்ட கண்டிப்பாக நான் பகிர்ந்துப்பேன். அந்த வகையில் இன்னைக்கும் நான் படித்த விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கிறேன். கண்டிப்பாக சொல்கிறேன், மோட்டிவேஷன் லைஃப்ல ரொம்ப முக்கியம். அடப்போப்பா இது மோட்டிவேஷன் தானே, இது எந்த வகையில் எனக்கு உதவ போகுது அப்படின்றத நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக வேஸ்ட்டு. ஸோ தயவு செஞ்சு முழுமையாக கேளுங்க. சின்ன ரிலாக்ஸேஷன் அப்படின்றது உங்களுடைய மைண்டை காம் பண்ணி உங்களை வேற லெவலில் வேலை செய்ய வைக்கும். அதுலேயும் இந்த ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக நடக்கக்கூடியதை வச்சு நம்ம ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறோம் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நச்சுன்னு நடக்குங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல மன்னர் கதையிலிருந்து ஆரம்பிச்சிடலாம். மன்னர், அந்த மன்னர் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய மன்னருங்க. அவர்கிட்ட இருக்கிற பணம் அது யாராவது கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சுன்னா உடனே அவர் கூப்பிட்டு பணம் கொடுத்துருவார். அந்த அளவுக்கு நல்ல குணம் கொண்ட அந்த மன்னர் ஒரு நாள் அப்படியே நம்ம அரண்மனையை சுத்தி வரலாமே அப்படின்னு சொல்லி அரண்மனையை சுத்தி வந்துட்டு இருக்காரு. அப்படி சுத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய வந்துட்டு வாசப்படியில பாக்குறாரு. ஒருத்தன் வேகமா அப்படி ஓடுறான், அதை பார்த்துட்டாரு. மறுபடியும் வந்துட்டு இன்னொரு வாசப்படிக்கு வரும்போது அங்கேயும் அதே நபர் வேகமா ஓடுறான், அதையும் பாக்குறாரு. இன்னொரு வாசப்படியில பாக்குறாரு. நாலாவது வாசப்படியில யார் அவன் ஓடிக்கிட்டு இருக்கான், அவனை புடி நீ அப்படின்ற மாதிரி சொல்லி அவனை பிடிச்சி கூட்டுவாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அவனை பிடிச்சி படை தளபதிகள் எல்லாருமே அவனை பிடிச்சி காவலர்கள் எல்லாருமே கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்த உடனே மன்னர்கிட்ட நிறுத்துறாங்க. மன்னர் பார்த்த என்ன கேட்கிறாருன்னா, எதுக்குப்பா நீ இப்படி ஓடிக்கிட்டு இருக்க? முதல் வாசப்படியில பார்த்தா ஓடினேன், ரெண்டாவது வாசப்படியிலையும் ஓடினேன், மூணாவது வாசப்படியிலையும் ஓடினேன், இப்படி ஓடிக்கிட்டே இருக்கே, உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு வந்து கேட்க. அவர் என்ன சொல்றாருன்னா, மன்னா, என்னுடைய மனைவிக்கு பிறந்த நாள், பிறந்த நாளுக்கு அவருக்கு நல்ல ஒரு பரிசு பொருள் வாங்குறதுக்காக நான் ஏற்கனவே ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு நாணயத்தை, அதாவது ஒரு தங்க காசை புதைச்சி வச்சிருக்கிறேன். அந்த தங்க காசை எடுத்துட்டு போய் நான் வித்துட்டு அந்த தங்க காசின் மூலியமாக, வித்த பணத்தின் மூலியமாக என்னுடைய மனைவிக்கு நல்ல ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போய் கொடுக்க போறேன், அதாவது பரிசு பொருள் வாங்கிட்டு போய் கொடுக்க போறேன் அப்படின்னு வந்துட்டு அந்த இடத்துல அவரு சொல்றாரு. இதை கேட்ட உடனே மன்னருக்கு ஒரே சந்தோஷம். அடடா, என்ன மனைவிக்காக ரொம்ப நாளா இவன் சேர்த்து வச்ச மாதிரி அந்த பணத்தை எங்கேயோ புதைச்சி வச்சிருந்து செலவாயிட்டுன்னு சொல்லி புதைச்சி வச்சிருந்து இப்ப அதை எடுத்து இவன் வந்துட்டு கொடுக்க போறானே, அதாவது மனைவிக்கு வந்துட்டு பொருள் வாங்க போறானே அப்படின்னு சொல்லி மன்னர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒரு அதாவது மனைவிக்கு பரிசு பொருள் வாங்கக்கூடிய நபர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, சரிப்பா நீ அதெல்லாம் எடுக்க வேணாம், அதை அப்படியே விட்டுரு, நீ உன் மனைவிக்கு என்ன பரிசு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறியோ அதை நம்மளுடைய வந்துட்டு காவலரிடம் சொல்லு, மந்திரி கிட்ட சொல்லு, அவங்க உனக்கு கூட வந்து அந்த பொருளை வாங்கி தருவாங்க, நீ அதுக்கு காசு தர வேணாம், மன்னர் சொன்னார்னு சொல்லி நீ வாங்கிட்டு போயிடு, நான் அதுக்கான பணத்தை அவங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்துட்டு மன்னர் சொல்றாராம். அப்போ வந்துட்டு ரொம்ப நன்றி பண்ணா, ரொம்ப நன்றி பண்ணா, உங்களுடைய உதவியை நான் என்னைக்கு மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டார். அடுத்த நிமிடம், மன்னா சின்ன ஒரு வேண்டுகோள் சொல்லுப்பா அப்படின்னு வந்து அவர் கேட்கிறாரு. இல்ல நான் பரிசு பொருள் வாங்கிக்கிறேன், அப்படியே போயிட்டு அந்த தங்க காசையும் நான் எடுத்துக்கலாமா அப்படின்னு வந்து கேட்க, அது வேணாம்ப்பா, இப்போ உனக்கு அந்த தங்க காசுக்கு என்ன செலவு இருக்கு, இது போன்று வீட்டுக்கு பொருள் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு வந்து சொல்ல. அப்போ வந்துட்டு உடனே மன்னர் என்ன சொல்றாருன்னா, நீ கூட இன்னும் பொருட்களை வாங்கிட்டு போ, பிரச்சனையே கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாரு. அப்ப திரும்பவும் அவர் என்ன சொல்றாருன்னா, மன்னா இதெல்லாம் வாங்கிக்கிறேன், பரிசு பொருளையும் வாங்கிக்கிறேன், பொருட்களையும் வாங்கிக்கிறேன், அப்படியே இந்த ஒரு ரூபாய் தங்க காசை எடுத்துட்டு போறேனே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மறுபடியும் மன்னர் வந்துட்டு என்னடா இவன் எப்படி இருக்கான், ரொம்ப காசு இவனுக்கு தேவைப்படுது போல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, சரி ஓகேப்பா, உனக்கு பரிசு பொருட்கள்லாம் இது வேணாம், நான் 100 வெள்ளி காசை கொடுக்க சொல்றேன், நீ எடுத்துட்டு போ, உனக்கு தேவையானதை வாங்கிக்கோ, உன் மனைவிக்கு வாங்கிக்கோ, உனக்கு வாங்கிக்கோ, உன் வீட்டுக்கு வாங்கிக்கோ அப்படின்னு வந்து சொல்றாரு. இதை கேட்ட உடனே அவருக்கு ஒரே சந்தோஷம், பா ரொம்ப சந்தோஷமா இருக்கே அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அடுத்தது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு வேண்டுகோள் மன்னா, நான் அந்த தங்க காசை மட்டும் எடுத்துக்கிறேனே அப்படின்னு வந்து சொல்ல, மன்னருக்கு என்னடா அது இவன் அதையே எடுத்துக்கிறான்னு சொல்றானே அப்படின்ன உடனே மன்னர் உடனே என்ன சொல்றான்னா, சரி இந்த 100 வெள்ளி காசு உனக்கு வேணாம், உனக்கு 1000 தங்க காசுகள் கொடுக்க சொல்றேன், நீ போய் வந்துட்டு உன் மனைவிக்கு என்ன வேணா வாங்கிக்கோ, உன்னோட என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவன் கஷ்டப்பட்டு ஓடுறான் ஓடிடுறான் அப்படின்றதுனால அவர் இந்த வார்த்தையை சொல்றாரு. அடுத்ததும் இவன் என்ன பண்றான்னா, மன்னா அந்த தங்க காசு அப்படின்னு வந்து சொன்னான், டேய் உனக்கு நான் அரசவையில வேலையே கொடுக்குறேன்டா, அதெல்லாம் வேணாம், நீ போ அப்படின்ற மாதிரி சொல்ல, மறுபடியும் அந்த வார்த்தையை சொன்ன உடனே உடனே மன்னர் என்ன சொல்றாருன்னா, அது எல்லாத்தையும் புடுங்கிட்டார். கொடுத்தது எல்லாத்தையும் புடுங்கிக்கிட்டு, உனக்கு வேலையும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நீ போய் அந்த தங்க காசை எடுத்து நீ உன் மனைவியை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு மனைவிக்கு பரிசு பொருள் வாங்கி கொடுன்னு சொல்லிட்டாரு. இந்த ஸ்டோரி நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னா அதை ஒரு தடவை மிஸ் பண்ணலாம், ரெண்டு தடவை மிஸ் பண்ணலாம். தொடர்ந்து அதை மிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா எல்லா விஷயங்கள்லையும் எல்லா நேரங்கள்லையும் இவருக்கு கிடைச்ச மாதிரி வேலை வாய்ப்பு வரைக்கும் கிடைக்காது. ஒரு குறிப்பிட்ட அளவு அது நமக்கு ஓகே, நமக்கு நல்லது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதை நம்ம அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கணும். அதே தான் நம்ம வந்துட்டு ஓவரா கடன் வாங்கிட்டு இருக்கோம், ஓவரா கடன்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னா அப்ப கண்டிப்பா ஒரு இடத்துல அதை நிறுத்த வேண்டிய சூழ்நிலை அப்படின்றது வரும். அந்த இடத்துல நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். இதுதான் moral of the story. இதுல நான் சொல்லக்கூடிய விஷயம், சொல்ல வந்த விஷயம் அப்படின்றது.
அடுத்த கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது நல்ல கோழி பண்ணை வச்சு நல்ல செல்வம் செழிப்போட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். நல்லா எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்கு, நல்ல வியாபாரம் நடக்குது, நல்லா வந்துட்டு கோழிகளும் நல்லா செழிப்பா வந்துட்டு சூப்பரா இருக்குது, நல்ல வியாபாரம் போகுது, முட்டையில இருந்து கோழியில இருந்து எல்லாமே வியாபாரம் போயிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு நாள் ஒரு மர்ம நோய் அப்படின்றது வருது. அந்த மர்ம நோய் வந்த உடனே அந்த கோழிகள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமா சாக ஆரம்பிக்குது. இதை பார்த்துட்டு இவர் என்ன பண்றாருன்னா, யாரோ ஒருத்தர் இதை போய் கேட்கலாம், அதாவது ஒரு நம்ம ஃப்ரெண்டுகிட்ட யார்ட்டையா ஒருத்தர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போய் கேட்கிறாரு. மர வேலைகள் செய்யக்கூடியவர், கதவு செய்யறவர், அவர் வந்துட்டு வாசப்படி செய்யறவர், இதெல்லாம் பண்றாரு. அவர்கிட்ட சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓ அப்படியா, கோழிலாம் சாவுதுன்னா எனக்கு தெரிஞ்சு உள்ள ஏதோ வருது, அப்போ உங்க வாசப்படி கதவை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வை, அதனால வாசப்படி கதவை நீங்க வந்து ஸ்ட்ராங்கா வச்ச கேட் எல்லாம் ஸ்ட்ராங்கா போட்டீங்கன்னா உள்ள எதுவும் வராது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்ல, இவரும் வந்துட்டு உள்ள கேட்டை போட்டார். கேட்டை போட்டதுக்கு அப்புறமும் கோழி சாகிறது கண்டினியூ ஆகிக்கிட்டே தான் இருக்குது. அப்ப இவருக்கு இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்கிறாரு. அவர் வந்துட்டு கூரை மேல் கூரை எல்லாம் வேலை செய்யக்கூடியவர் அவர். அப்ப அவர்கிட்ட போய் சொல்லும் பொழுது இந்த மாதிரி கோழிலாம் சாகுது, என்ன பண்றதுன்னு தெரியல, இவன்கிட்ட சொன்ன வாசப்படி மாத்த சொன்ன அதையும் மாத்திட்டேன், ஆனா இன்னும் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல. அப்ப வாசப்படி வழியா எதுவும் நடக்கலைன்னா மேல இருந்து தான் ஏதாவது நடக்கும், அப்ப மேல் கூரை எல்லாத்தையுமே மாத்திட்டு அதை மாத்தினீங்கன்னா கண்டிப்பா அவங்க கோழி எதுவுமே சாவாது அப்படின்னு வந்து சொல்ல. இப்போ வந்துட்டு மறுபடியும் இவர் மாத்துறாரு, மறுபடியும் கோழி செத்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ வந்துட்டு இவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் குழி தோன்றவரா இருக்கிறார். அப்ப இவர் என்ன பண்றாருன்னா, ஸோ வந்துட்டு அவர்கிட்டயும் போய் கேட்கிறாரு. அவர்கிட்ட கேட்கும் பொழுது, இது போல உங்ககிட்ட இருக்க செத்த கோழியெல்லாம் நீ வந்து அப்படியே போட்டுறாத, அதை வந்து குழி தோண்டி புதைச்சிரு அப்படின்னு வந்து சொல்றாரு. அதே போல குழி தோண்டியும் புதைக்கிறாரு. மறுபடியும் இதே தான் நடக்குது. திடீர்னு ஒரு நாள் இவர் என்ன பண்றாருன்னா, இவங்கள்ட்ட யாருக்கிட்டையும் கேட்கக்கூடாது, நேரா இந்த வைத்தியம் பார்ப்பாங்க பாத்தீங்களா, வைத்தியர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி வைத்தியர்கிட்ட இவர் நேரா போறாரு. நேரா போய் இவர் வந்து கேட்கிறாரு, இது போல என் கோழிலாம் செத்துக்கிட்டு கிடக்குதுங்க, எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க, இங்கெல்லாம் போனேன் ஆனா அப்பயும் என் கோழி செத்துக்கிட்டு தான் கிடந்துச்சு, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் கேட்கிறாரு. இந்த இடத்துல அந்த வைத்தியர் ஒரு பதில சொன்னாரு. எப்பா என்கிட்ட சொல்றதுக்கு பதில் இருக்கு, வைத்தியம் இருக்கு, ஆனா உங்ககிட்ட சாகிறதுக்கும் உயிரோட இருக்கிறதுக்கும் கோழி இருக்கா அப்படின்ற ஒண்ணு வார்த்தை வந்து கேட்ட உடனே அவரு ஷாக் ஆயிட்டாரு. என்னதான் சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தா, முதல்ல ஒரு விஷயம், அதாவது சமையலை பத்தி தெரிஞ்சுக்கிறோம்னா சமையல் பண்றவங்கள்ட்ட கேட்கணும். டிரைவர்கிட்ட போய் கேட்டா அவரு டிரைவிங்கை பத்தி தான் தெரியும். அதாவது மாரல் ஆஃப் the story என்னன்னா, எந்த பிரச்சனைக்கு யார் சொல்யூஷன் கொடுப்பாங்க, ஃபினான்ஷியல் அட்வைசரை போங்க. நம்ம சொல்ற விஷயம் அப்படின்றத நீங்க வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கோங்க, அதை எடுத்துக்கோங்க. ஒரு எஜுகேஷனல் நாலேஜ், ஓ இப்படிலாம் இருக்கு போல, அப்ப இதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றது, அப்பதான் செபி ரிஜிஸ்டரும் ஆர்பிஐ ரிஜிஸ்டரும் சாரி வந்துட்டு ஃபைனான்சியல் ரிஜிஸ்டரும் வருவாங்க. அந்த ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கக்கூடியவங்க அவங்க மூலயமா நீங்க இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நீங்க லோன் எடுத்திருக்கீங்கன்னா அந்த லோனை அடைக்கிறதுக்கு யார்கிட்ட கேட்கணும், எப்படி கேட்கணும் அப்படின்றத யோசிங்க.
உங்களுக்கு வந்துட்டு ஒரு கடன் பிரச்சனை இருக்குன்னா அந்த கடன் எப்படி சமாளிக்கிறது அப்படின்றத பத்தி யார் இதுல இருந்து வெளியில வந்தாங்களோ அவங்கள்ட்ட போய் கேளுங்க. இப்படி சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட கேட்டாதான் எல்லாமே கரெக்டா இருக்கும். சம்பந்தமே இல்லாதவங்கள்ட்ட சம்பந்தமே இல்லாத ஒரு கேள்வியை கேட்டா இப்படிதான் இருக்கிற கோழியெல்லாம் செத்துரும், ராஜா கொடுத்த வேலையும் போயிடும், தங்க காசும் போயிடும். ஓகே கைஸ், இந்த வீடியோ நான் ஒரு புக்கில் படித்தேன், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதை எந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக இழுத்துட்டு வந்து சொல்ல முடியுமோ நான் சொல்லியிருக்கேன். இந்த ஒரு ஸ்டோரி பிடிச்சிருக்குன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்டோரிஸ் உங்களுக்கு வேணும். அப்பா இப்போ தாண்டா கொஞ்சம் மைண்ட் கொஞ்சம் காமாக இருக்கு, இவ்வளோ நாள் லோனு லோனு ஓடிக்கிட்டு இருந்தோம், இப்போ கொஞ்சம் காமாக இருக்குது அப்படின்னா ஸோ கீழே மறக்காம சொல்லுங்கள். இந்த மாதிரி டெய்லியும் ஒரு வீடியோ நைட்டு வந்து நம்ம பண்ணலாம். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். வீடியோவுக்கு கீழே நான் வந்துட்டு எஸ்டர்டே கொடுத்த என்னுடைய வந்துட்டு நெக் பேங்கோடைய லிங்க் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கீழே வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. அந்த லிங்க் கீழே இருக்கு. Okay guys, bye.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.